அப்பா, உங்ககிட்ட ஏதாச்சும் நான் சேலஞ்ச் வைக்கிறேன், உங்களால ஆன்சர் பண்ண முடியுமா? நீங்க சேலஞ்சுக்கு ரெடியாப்பா?
என்ன என்ன சாதாரணமானவன் நினைச்சிட்டியா? எனக்கு உடம்பு பூரா மூளைடா.
என்ன சேலஞ்ச்னா, நான் வந்து கொஸ்டின் கேட்பேன், நீங்க வந்து ஆன்சர் பண்ண, சரியாப்பா?
நீங்க கொஸ்டின் கேட்டு நான் ஆன்சர் பண்ணணுமா? சரி, ஓகே. நான் எவ்வளவு கொஸ்டின் பார்த்துருக்கேன், என்ன படிச்சிருக்கேன், என்னகிட்டயே கேள்வி கேட்குறியா? கேளும், கேட்டு தொலையும்.
ஓகே, நான் வந்து கொஸ்டின் கேட்குறேன், நீங்க ஆன்சர் பண்ணுங்க. கொஸ்டின் என்னன்னா, எனக்கு வந்து கண்ணு இல்லை, நான் வந்து அழுவான், என்னது?
கண்ணு இல்லை அழுவுமா? ஏப்பா, இதெல்லாம் ஒரு கொஸ்டினாடா? என்னத்தை சொல்றதுன்னுட்ட எதுவுமே சொல்ல முடியாம கேட்குறானே.
ஐயோ, இந்த பைத்தியக்காரங்கிட்ட மாட்டிட்டு நான் படுற பாடு இருக்குதே.
எனக்கு தெரியலப்பா, நீயே சொல்லு.
ஏன்னா ஆன்சர் வந்து மழை. ஏன்னா மழைக்கு வந்து கண்ணு இல்லாம அழுறானே, எங்க கண்ணு இல்லாம அழுறா.
எப்படிரா, எப்படி இதெல்லாம் எங்கேருந்து யோசிக்கிற நீ?
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.